Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு அழகான Tube wire கூடையோட மெஷர்மெண்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ரெண்டு ரோல் தேவைப்படும். இது ஒரு ஆர்டருக்காக தான் போட்டிருக்குது. பாருங்கள், yellow colour wire black tube use பண்ணி இந்த Tube wire கூட போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா பேஸ் வந்து நல்லா அகலமாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பன்னெண்டு லைன் யூஸ் பண்ணி இந்த கூடை போட்டிருக்கு. ஸோ நமக்கு உள்ளே வந்து நிறையா திங்ஸ் கேரி பண்ணிக்கலாம்.
ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு நீளம்.
நீளத்தில் பாருங்கள், இருபத்தி நாலு லைன் நீளம் போட்டிருக்கு. அதே போல் அகலத்தில் கவுண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா
ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு
பன்னெண்டு லைன்.
பன்னெண்டு அகலம்.
ஸோ பன்னெண்டு லைன் வந்து நல்லாவே நமக்கு ப்ராடாக இருக்கும்.
இருபத்தி நாலுக்கு பன்னெண்டு.
நிறைய திங்ஸ் கேரி பண்ணிக்கிற அளவுக்கு உள்ளே வந்து நமக்கு அகலமாக இருக்கும்.
மேலே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு லைன் ஹைட் போட்டு முடிச்சுட்டு அப்புறம் அப்படி ரெண்டு ரெண்டு ஒயர் சேர்த்து சேர்த்து இப்படி போட்டுங்க.
அதே போல் மேலே வந்து நார்மல் நாட்டு ஹைட்டில் வந்து அஞ்சு லைன் போட்டிருக்கு. இது ரெண்டு ரெண்டு நாட்டும் சேர்த்து நம்ம ஒவ்வொரு முடிச்சு போட்டு மேலே ஹைட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கேல் அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டு ஸ்கேல் அளவில் இருபத்தி நாலு ஒயர் கட் பண்ணிக்கோங்க.
போட்டால் நமக்கு ஷேப் மாதிரி கிடைக்கும்.
இருபத்தி நாலு ஒயர் கட் பண்ணிக்கிட்டு பன்னெண்டு லைன் ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி போட்டுட்டு மேலே ஹைட் அஞ்சு லைன் போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த இந்த இதுலேயும் இந்த மாதிரி போட்டுட்டு மறுபடியும் இங்கே ஒரு நாட்டு, இங்கே ஒரு நாட்டு, இங்கே ஒரு நாட்டு போட்டு மறுபடியும் ஒரு நாட்டு முடிச்சு போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் ரன்னிங் ஒயர் தேவையில்ல.
அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு ஒயரில் இருக் உங்கள் நாட்டில் இருக்க ஒயரை சேர்த்து ஒவ்வொரு நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றியுமே கூட ஃபுல்லும் போட்டுட்டு கிராஸ் ஆகிற இடத்துல எல்லாம் நமக்கு வந்து டியூப்பை சேர்த்து சேர்த்து நம்ம not போடுறோம்.
ரன்னிங் மறுபடியும் ஒரு ரன்னிங்
நமக்கு இந்த மாதிரி பூ டிசைன் வரும். இது எப்படி போடுறது அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த மாதிரி பேஸ்கெட் வீடியோவும் நான் போட்டிருக்கேன்.
போட்டுட்டு மறுபடியும்
ஸோ நீங்கள் அந்த வீடியோவை செக் பண்ணிக்கோங்க.
இந்த லைன்லேருந்து
பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம கீழே ஃபினிஷ் பண்ணது போலவே மேலேயும் வந்து நார்மல் not போட்டு தான் நம்ம ஃபினிஷ் பண்ணுறோம்.
நம்ம ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி
ஒரு லைன் உள்ளே சொருகி ஃபினிஷ் பண்ணோம்.
இப்போ தொட்டோம்னா ஸ்பேஸ்
ஆறு லைன் போட்டு ஒரு லைன் உள்ளே சொருகி ஃபினிஷ் பண்ணிடணும்.
அங்கேருந்து ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி one two three four five
டியூபு முடிச்சுட்டு மறுபடியும் ரெண்டு ரெண்டு நாட்டாக நமக்கு கிடைக்கும். அதுக்கு மறுபடியும் ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி ஃபுல்லுமே ரன்னிங் ஒயரில் லைன் ஃபுல்லுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கீழே மேலே மட்டும் நம்ம ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி போடுறோம்.
ஒரு லைன் அடிச்சு விட்டு போட்டு முடிச்சிடணும். அதுக்கப்புறமா பாருங்கள், இந்த கைப்பிடி ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி போட்டுட்டு இது போல் பட்டன் அடிச்சிட்டிங்கன்னா கூட பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
Handle double colour wire use பண்ணி பாருங்கள், நல்லா உருட்டு கைப்பிடி நான் போட்டிருக்கேன்.
உள்ளே பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குன்னு நிறைய
உள்ளே பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஸ்பேஸ் இருக்கும்.
ஏன்னா ரெண்டு ரோல் கூடைக்கு நம்ம டியூப் வச்சு போடும்போது நல்லா பெரிய சைஸ் கூடையாகவே நமக்கு கிடைக்கும். இது நல்லா மார்க்கெட் சைஸ் கூட அளவுக்கே வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கலர் காம்பினேஷனும் நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து டியூப் வந்து நமக்கு மீட்டர் கணக்குலேயும் கிடைக்கிது, இல்லைன்னா ரோலாகவும் கிடைக்கிது. நீங்கள் எப்படி சௌகரியப்பட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். கூடை ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதே போல் ஹேண்டிலுக்கு வந்து பட்டன் அடிச்சிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.